Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் free aari online கிளாஸோட கிளாஸ் 40 பார்க்க போகிறோம் மேம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 40 கிளாஸஸ் வந்துருச்சு. எல்லாருமே சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து போட்டுட்ருக்கீங்க மேம். உங்களோட எல்லாரோட ரெக்கார்ட் ஒர்க்காக தான் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நம்ம இதில் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் ஒர்க் ஷாப் நடந்துட்டுருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மேம். அதுக்காக அமௌண்ட் நிறைய பேர் பே பண்ணிட்டீங்க. கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்க மேம். ஏன்னா சண்டேஸ் மட்டும்தான் வந்து online class, saree pre pleating class வந்து ஜூம் மீட்டில் நடக்கிறனால சண்டேஸ் மட்டும்தான் மேம் கிளாஸஸ் வந்து நடத்திட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பேட்ச் போயிட்டுருக்கும். கண்டிப்பாக பேமெண்ட் பண்ண எல்லாரையுமே வந்து நான் குரூப்பில் ஜாயின் பண்ணி கிளாஸஸ் வந்து எடுத்துருவேன் மேம். கொஞ்சம் மட்டும் எனக்காக வெயிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இந்த ஃப்ளவர் ஷேப்பை வச்சு எப்படி ஸ்டிச்சஸ் போடுறதா மேம். போன வீடியோவில் கோதுமை பீடு வச்சு போட்டலாம், அதே மாதிரி தான் இந்த வீடியோ. இந்த நார்மல் வந்து செயின் ஸ்டிச் தான் போட போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்களா தெரியுது மேம். இதுக்கு பேர் தான் வந்து ஃப்ளவர் ஷேப் பீடு. மேலே வந்து கொஞ்சம் குண்டாக இருக்க மாதிரி இருக்கும், கீழே ஒல்லியாக இருக்கும். இதை வந்து நம்ம அங்கங்கே வந்து புட்டாஸ் மாதிரி வைப்போம் மேம். அந்த மாதிரி இடத்துக்கு இது சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து இதை நார்மலாக ஸ்டிச்சிங் மட்டும் பார்த்துக்கலாம். டெக்கரேட்டிவ் ஐடியாஸில் வந்து தனியாக ஒரு சிலபஸ் இருக்கலாம் மேம். அப்போ பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ நார்மலாக ஃப்ளவர் ஷேப் பீடு எடுத்துகிட்டு எப்பவும் நம்ம ஒரு லைன் போட்டு போடுவோம்ல மேம், ஸ்கேல் வச்சு ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நார்மல் சூயிங் த்ரெட்டு. நிறைய பேர் கேட்குற இன்னொரு டவுட் வந்து சூயிங் த்ரெட் என்ன கலர் மேம் எடுக்கணும்னு கேட்குறீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுன்றதுக்காக ஒயிட்னால ஆப்போசிட் கலரில் காட்டுறேன் மேம். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் எடுக்கிறீங்கன்னா ப்ளவுஸ் எந்த கலரில் இருக்கோ அதே எடுத்துக்கலாம். இப்போ லாவெண்டர் கலர்னால் லாவெண்டர் கலரு அதே மாதிரி அதே கலரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எப்பவும் போல் மேலே ஃப்ரேம்லேருந்து நூலை வெளியே எடுத்துடுறேன் மேம். எடுத்துகிட்டு அங்கனக்குள்ளே ஒரு குட்டி சுவிட்ச் போட்டுக்கலாம். போட்டுட்டு நூலை வெளியே எடுத்துகிட்டு இந்த ஃப்ளவர் ஷேப் பீட்டில் குண்டான பார்ட் இருக்குல்ல மேம், அது மேலே இருக்கிற மாதிரியும் கீழே வந்து அந்த ஹோல் இருக்க மாதிரியும் எடுத்துக்கிறேன். எப்படி எடுக்கிறேன்னு புரியுதா? இந்த இது இருக்குல்ல மேம், மேலே வந்து குண்டான பார்ட் இருக்கணும், கீழே வந்து சின்ன ஒல்லியான இருக்க பார்ட் இருக்க மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா தான் போட முடியும். ஏன்னா அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறோம். நான் மெட்டீரியல் கேட்டு அனுப்புனவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் லென்த்தானதான் மேம் அனுப்பியிருக்கேன். மேபி நீங்கள் கடைகளில் வாங்கியிருக்கீங்கன்னா சின்னதாக இருக்கணும். கோதுமை பீடு ஸ்டிச் பண்ண மாதிரியே தான் மேம். ஒன்றே ஒன்று தான் பார்க்கணும். என்ன அப்படின்னா கேப் இல்லாமல் நல்லா இழுத்து குத்திட்டு கீழே ஒரு நாட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் மேம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நீங்கள் லூஸாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. திரும்ப அடுத்தது எடுத்துட்டு குத்திட்டு ஒரு ஸ்டிச்சு, திரும்ப அடுத்தது எடுத்துட்டு நல்லா தள்ளிட்டு ஒரு ஸ்டிச்சு. இப்போ உங்களுக்கு தெரியுதா மேம், இடையில ஏதாவது கேப் இருக்கிற மாதிரி தெரியுதா? எந்த கேப் இருக்காது. இதே மாதிரி தான் நீங்களும் போடணும். கோதுமை பீடு நிறையா பேர் போட்டதில் என்ன மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நிறைய கேப் இருந்துச்சு மேம் இடையில. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் நல்லா பீடை உள்ளே தள்ளாதது ஒரு காரணம். இன்னொன்று வந்து இப்படி லூஸாக போடுறது. உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதை நல்லா கீழே நூலை இழுத்தீங்கன்னா தான் அதை நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகி ஒரே லைனில் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டாலும் பார்க்குறதுக்கு அது நல்லா இருக்காது மேம். ஸோ அடுத்த பீடு வச்சுட்டு இது அடுத்த பீடு இதே மாதிரி போட்டுட்டு கடைசியில் நாட் போட்டு எடுத்துட வேண்டியதான் மேம். இதையே இன்னொரு டைப்பில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாருங்களேன். இங்கே இப்போ நாட் போட்டு எடுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ அதே மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு அதே மாதிரி ஃப்ரேம்லேருந்து துணியை வெளியே எடுத்துடலாம் மேம். எடுத்துகிட்டு மொதல் வந்து இங்கே எனக்குள்ள ஒரு குட்டி நாட் போட்டுடுறேன். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பீடு வந்து எப்பவும் போல் அந்த குண்டான பார்ட்டு மேலே இருக்கிற மாதிரி உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க மேம். செகண்ட் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் கீழே நீங்கள் நெக் லைனுக்குலாம் கீழே கொடுப்பீங்களா, அப்போ வந்து இப்படி கொடுத்தா அழகாக இருக்குது. இப்போ பாருங்களேன், இப்படி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இது வந்து இப்படி, செகண்ட் வந்து எடுக்கும்போது எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குண்டான பார்ட் வந்து வெளியே இருக்கிற மாதிரி ஆப்போசிட்டில் திருப்பி எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்திருக்கேன்னு தெரியுதா மேம்? ஃபஸ்ட்டு வந்து இந்த பார்ட்டு, இப்போ இது, இப்போ பாருங்களேன் இது எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளைல அந்த இது இருக்கும் மேம், ரெண்டு ரெக்கை அது மாதிரி இருக்கும். இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து இப்படி இப்படி ரெண்டு ரெண்டாக டிவைட் ஆகிருக்கும். அடுத்தது வந்து அப்படியே மாற்றி குண்டான பார்ட்டு மேலே இருக்கிற மாதிரி உள்ளே நல்லா தள்ளிட்டு ஒரு ஸ்டிச்சு. அதுக்கடுத்து வந்து ரிவர்ஸில் நம்ம எப்படி எடுத்தோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில். இப்போ பாருங்களேன், குண்டான பார்ட்டு வந்து இந்த சைடு இருக்க மாதிரி இருக்குது. தெரியுதா மேம் உங்களுக்கு? இப்போ வந்து குண்டான பார்ட்டு மேலே இருக்கிற மாதிரி. நீங்கள் கடைகளில் சின்ன சைஸ் வாங்கியிருந்தாலும் இதே மாதிரி தான் மேம் இருக்கும். சின்ன சைஸ்னால் நீங்கள் வந்து நீடில் வந்து 2-3 வந்து லோட் பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று. உங்களுக்கு இந்த ரெண்டு ஸ்டிச்சுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியுதா? வாங்க எனக்குள்ளே போட்டுட்டு எனக்குள்ள நாட் போட்டு எடுத்துடலாம். இது பாருங்களேன், இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி, இது ரெண்டு ஒரு ஜோடி, இது ரெண்டு ஒரு ஜோடி, இது ரெண்டு ஒரு ஜோடி மாதிரி இருக்கும். இதை வச்சு ஃப்ளவர்ஸ் போடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் மேம். அதை டெக்கரேட்டிவ் ஐடியாஸில் சொல்கிறேன். எப்பவும் போல உங்களுக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்குன்னு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க, சரிங்களா?
ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக லூஸ் விடாம மட்டும் ட்ரை பண்ணுங்க மேம். ஏன்னா கோதுமை பீடில் நிறைய பேர் பண்ணியிருந்த ஒரே தப்பு அதுதான். நீங்கள் லூஸாக ஆல்ரெடி ஃப்ரேம்லேயே நம்ம லூஸாக விட்டோம்னா ஃப்ரேமை விட்டு கழட்டும் போது ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. நல்லா ப்ரொஃபஷனலாக நீங்கள் வந்து வெளியேறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டைட்டாக தான் போடுற மாதிரி இருக்கும். எப்போ உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மேம். Thank you.